Hi friends, welcome to my channel T N News. இன்றைக்கான வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குடும்ப தலைவிக்கு ரூபாய் ஆயிரம் குறித்து தமிழக அரசு தற்போது வெளியிட்டுள்ள ஒரு மிக முக்கிய அறிவிப்பு தான். ஸோ இதுவரையில் நீங்கள் குடும்ப தலைவிக்கு ஆயிரம் பெறாவிட்டால் மீண்டும் ஒரு வாய்ப்பை தமிழக அரசு வந்து அறிவிச்சிருக்குது. ஸோ ஒரு சில நிபந்தனைகளுடன் மீண்டும் வந்து நீங்கள் வந்து விண்ணப்பம் செய்யலாம் அப்படின்ற மாதிரி, மேலும் இதுவரையில் வந்து நீங்கள் ஆயிரம் ரூபாய் பெறலனா கூட மீண்டும் விண்ணப்பம் செஞ்சு இந்த ஆயிரம் ரூபாயை வந்து பெற்றுக்கொள்ளலாம் அப்படின்ற மாதிரி தமிழக அரசு வந்து தெரிவிச்சிருக்காங்க. ஸோ என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்றத பற்றி தான் இன்றைக்கி ஒரு வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை நீங்கள் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்க, வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ தமிழக அரசு சார்பாக தற்போது வெளியாகியுள்ள இந்த குடும்ப தலைவிக்கு ரூபாய் ஆயிரம் திட்டத்தில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுவரையில் நீங்கள் வந்து குடும்ப தலைவிக்கு விண்ணப்பம் செய்து உங்களுடைய படிவமானது நிராகரிக்கப்பட்டிருந்தாலும் கவலை வேண்டாம், மீண்டும் வந்து நீங்கள் வந்து விண்ணப்பம் செஞ்சுக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. மேலும் புதிதாக விண்ணப்பம் செய்பவர்கள் வந்து நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய இ சேவை மையத்திலேயே அணுகி வந்து விண்ணப்பம் செய்யலாம். உங்களுடைய விண்ணப்பம் நிராகரிக்கப்பட்டு இருந்தால் நீங்கள் வந்து வட்டார அலுவலர்களுக்கு சென்று நீ அதாவது தாலுக்கா ஆஃபீஸுக்கு போயிட்டு நீங்கள் வந்து நேரடியாக வந்து விண்ணப்பம் செஞ்சீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ரூபாய் ஆயிரம் கிடைக்க வாய்ப்புள்ளதாக தமிழக அரசு சார்பாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதாவது ஆல்ரெடி தமிழக அரசு விதித்திருந்த நிபந்தனைக்கு உட்பட்டு இருப்பின் உங்களுக்கு ஆயிரம் ரூபாய் கிடைக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ தற்போது புதிய அப்டேட் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு குடும்ப உறுப்பினர், அதாவது ஒரு ரேஷன் கார்டு இருக்குது அப்படின்னா உங்கள் இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு அம்மாவோ இழந்தீங்க தலைவி, அதாவது லேடிஸ் இல்லைனா கூட அவங்களுக்கு வந்து பெண் குழந்தைகள் இருக்குது அப்படின்னா அந்த ரேஷன் கார்டில் அவங்களுக்கும் வந்து வழங்கப்படும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. மேலும் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து டைவர்ஸ் ஆகியிருந்தாங்க, அதாவது விவாகரத்து பெற்றிருந்தால் கூட உங்களுக்கு வந்து தனி ரேஷன் கார்டு இருந்தால் உங்களுக்கும் வந்து ஆயிரம் ரூபாய் வழங்கப்படும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. மேலும் அரசு ஊழியர்களுக்கு, மேலும் பார்த்தீங்கன்னா முன்னாள் இராணுவ வீரர்கள் இவர்களுக்கெல்லாம் மட்டும்தான் கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. மேலும் நீங்கள் வந்து இதுவரையில் விண்ணப்பம் செஞ்சு நிராகரிக்கப்பட்டு இருந்தாலும் மீண்டும் ஒரு வாய்ப்பாக வந்து உங்களுக்கு வந்து வழங்கப்பட்டுள்ளதாக தமிழக அரசு சார்பாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நீங்கள் நேரடியாகவே போயிட்டு தாலுகா ஆஃபீஸில் வந்து உங்களுடைய தகுதியான ஆவணங்களை எடுத்துக்கொண்டு போயிட்டு நீங்கள் வந்து சப்மிட் செஞ்சீங்க அப்படின்னா உங்களுக்கு ரூபாய் ஆயிரம் கிடைக்க தமிழக அரசு வந்து ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதாக தகவலானது கிடைத்துள்ளது. ஸோ இது போன்று நீங்கள் அடுத்தடுத்த பயனுள்ள தகவல்கள்லாம் தெரிஞ்சுக்க நினச்சிங்க அப்படின்னா நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. இந்த ஒரு வீடியோவை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you friends. மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம். Thank you very much.